Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பாருங்கள், இந்த அளவுக்கு மீன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், எவ்வளவு திக்கான கன்சிஸ்டன்சியில் பார்த்தாலே சாப்பிடணும் போல் நாவில் எச்சில் ஊற அளவுக்கு நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இது எந்த முறைப்படி பண்ணோம், இதுக்கு எப்படியெல்லாம் மசாலா சேர்த்தோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ செட்டிநாடு ஸ்டைலில் சென் nagarai meen kulambu எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்குவோம். பாருங்க, வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலை இலைகள் ஆயில நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 மீடியம் சைஸு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்குவோம். தக்காளியும் கல் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா குழஞ்சி வரணும், அது வரைக்கும் வதக்கணும். பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ இந்த செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம இதில் சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நான் எடுத்திருக்கிறது 1/2 கிலோ சென் நகரை எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கிக்குவோம். மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்து நல்லா மசாலா கூட வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலா ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இதை ஒரு ஓரமாக 5 நிமிஷம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். குறை குறைப்பாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி அரைச்சிட்டு வரணும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், இது மூணையும் நல்லா பொரிய விட்டுருவோம் ஆயிலில். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை கப்பு அளவுக்கு நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயத்தை நல்லா ஆயிலில் பொரிச்சுக்குவோம். சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலர் மாறு வரைக்கும் ஆயிலில் பொரிச்சுக்குவோம்.
பாருங்க, நம்ம சேர்த்துக்கிற பச்சை மிளகாய் நல்லா ஆயிலில் வதங்கி கலரும் மாறிடுச்சு பாருங்க. இப்போ 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை நல்லா ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால வந்து இதில் பச்சை மணம்லாம் இருக்காது. ஜஸ்ட் ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா போதும். சேர்த்துக்கிட்ட மசாலா நல்லா ஆயிலில் வதங்கி ஆயிலும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்க்குறேன். கூட இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி தண்ணி சேர்த்துக்குவோம். சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்பவுமே கொஞ்சம் புளி வந்து அதிகமாக சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். தக்காளி வதக்கும் போது ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களை சேர்த்துருவோம். மீன்களை சேர்த்த பின்னாடி ரொம்ப ஃபோர்ஸாக கரண்டி போட்டு கிளறக்கூடாது. மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குழம்ப கொதிக்க விட்டுருவோம். மீன் சேர்த்து மூடி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நமக்கு மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். நல்லா ஆடை விழுந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆடை விழுந்து நமக்கு குழம்பு ரெடி ஆகணும் அப்படின்னா அந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக மூவ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம்.
மல்லி இலை சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி கலந்து கொடுத்துருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான டேஸ்ட்டில் கலர்ஃபுல்லான chettinadu meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.